வணக்கம். எங்களுடைய இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம அவதூத கீதையோட ஐந்தாம் அத்தியாயத்திலிருந்து சில பகுதிகளை பார்க்க போறோம். தலைப்பு வந்து பிரம்மத்தின் ஒருமைப்பாடு, மனம் ஏன் புலம்புகிறது? இது தத்தாத்ரேய அவதூதரால அருளப்பட்டதுன்னு சொல்றாங்க. இந்த அத்தியாயம் முக்கியமா பிரம்மம், அதாவது அந்த முழுமுதற் உண்மையோட இயல்பு, அப்புறம் நம்ம ஆத்மாவோட தன்மை, இதையெல்லாம் பத்தி பேசுது. ஆனா இதுல ஒரு கேள்வி திரும்ப திரும்ப வருது பாருங்க, அதான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, அந்த கிமு ரோதிஷி மானசி சர்வசமம்.
அதேதான். நீயே அந்த எல்லாத்தையும் உள்ளடக்கிய சமமான பிரம்மமா இருக்கும்போது ஓ மனமே ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க? இந்த கேள்வியைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல ஓம் பத்தி ஆரம்பிக்குது இந்த அத்தியாயம். பிரம்மத்தோட குறியீடா ஓம சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அ உ மாங்கிற மூணு ஒலிகளும் சேர்ந்தது. எல்லா ஒலியையும் தனக்குள்ள வச்சிருக்கிற ஒரு குறியீடு அது. நாத பிரம்மம்னு கூட சொல்லுவாங்க.
ஹம் கடோபனிஷத்துல கூட இதுதான் கடவுளோட உண்மையான சின்னம், இத தெரிஞ்சுக்கிட்டா விரும்பினதை அடையலான்னு சொல்லியிருக்கிறதா இந்த மூலம் சொல்லுது.
ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பாருங்க. ஓம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த குறியீடா இருந்தாலும் உண்மையான பிரம்மம் அதையும் தாண்டுனதுன்னு இந்த அத்தியாயம் ஆரம்பத்திலே தெளிவுபடுத்துது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது பிரம்மத்தோட சாரத்தை நீங்க பரஞானம்னு சொல்ற மேலான அறிவாலேயோ இல்ல அபர ஞானம்னு சொல்ற சாதாரண உலக அறிவாலேயோ முழுசா புரிஞ்சுக்க முடியாது. நம்ம கண்ணுக்கு தெரியற தோற்றப் பொருள் ஃபினோமினன், அதுக்கு பின்னாடி இருக்கிற உள்பொருள் நூமினான், இது ரெண்டுமே பிரம்மத்தோட பார்வையில எப்படி சொல்றது, ஒரு பொருட்டே இல்லாம போயிடுது.
அப்போ ஓம்ங்கிற எழுத்து மட்டும் எப்படி அந்த முழுமையை விவரிக்க முடியும்னு கேக்குது.
அதேதான், ரொம்ப ஆழமான கருத்து இது.
அப்போ நாம வழக்கமா உலக விஷயங்களை புரிஞ்சுக்க பயன்படுத்துற அளவுகோல்கள் இங்க செல்லாதுன்னு சொல்றீங்க.
ம் ஆ நிச்சயமா.
அதனால தானோ?
அதனாலதான் பிரம்மத்த விதிகள், சடங்குகள், நம்ம லாஜிக், அதாவது காரண காரியவாதங்கள், இலக்கணம், இது மாதிரியான விஷயங்களால அறிய முடியாதுன்னு அத்தியாயம் சொல்லுது.
நம்ம சிந்தனை முறைகளுக்கு அப்பாற்பட்டது போல.
ரொம்ப சரி. ஏன்னா பிரம்மம்ங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ரெண்டு எதிர்நிலைகளுக்கு நடுவுல இல்ல. உதாரணத்துக்கு உணர்வு நிலைக்கும் உணர்வற்ற நிலைக்கும் நடுவுல ஒரு புள்ளி இல்ல. வெளிக்கும் அதுக்கு அப்பாற்பட்ட வெளிக்கும் நடுவுலயும் இல்ல. காலம் காலமின்மை சந்திக்கிற இடமும் இல்ல.
சரி சரி.
இன்னும் சொல்லப்போனா பந்தம், விடுதலை, சேர்க்கை, பிரிவு, தர்க்கம், விவாதம், இந்த மாதிரி எந்த எதிர்நிலைகளும் பிரம்மத்துல ஒன்னா சேர்றதில்ல.
காலம், அதோட பிரிவுகள், அணுக்கள், பஞ்சபூதங்கள் இது எல்லாமே அந்த உண்மையின் முன்னாடி மறுக்கப்படுது. ஆனா அந்த உண்மை மட்டும் மறுக்க முடியாததா இருக்கு.
நம்மளோட விழிப்பு நிலை, கனவு, ஆழ்ந்த உறக்கம், நம்ம பெயர்கள், சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையும் கடந்த ஒண்ணா.
ஆமா, அப்படிப்பட்ட ஒன்ன நம்ம புத்தியால எப்படி முழுசா அளக்க முடியும் இல்லையா? அதனாலதான் அத விவரிக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
இங்கதான் இது இன்னும் சுவாரஸ்யமாகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பிரம்மத்தை வரையறைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் உபனிஷத்துகள் சொல்ற தத்துவம் அசி, நீ அதுவாக இருக்கிறாய், அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன், இந்த மாதிரி மகா வாக்கியங்களை நினைவுபடுத்துது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அந்த வர்ணிக்க முடியாத உண்மைதான் உங்களுடைய உள்ளார்ந்த இயல்பு, உங்க ஆத்மாதான் அதுன்னு சொல்லுது. நீங்க தான் எல்லா குணங்களையும் கடந்த, எல்லாவற்றையும் தழுவிய சமத்துவமான ஒண்ணுன்னு சொல்லுது. இது எப்படி?
அந்த சமத்துவம் எப்படிப்பட்டதுங்கிறத இந்த அத்தியாயம் ரொம்ப அழகா விவரிக்குது பாருங்க. பிரம்மத்துக்கு இது மேல் இது கீழ்னு பாகுபாடு இல்ல, இது உள்ளே இது வெளியேங்கிற வேறுபாடும் இல்ல. அது ஒரு பானையோடையோ இல்ல அந்த பானைக்குள்ள இருக்கிற வெளியோடையோ ஒப்பிட முடியாது. அதே மாதிரி அது ஜீவனோட உடம்போ இல்ல அந்த ஜீவனும் கூட இல்ல.
வடிவங்கள் பத்தியும் சொல்லுது இல்லையா? குறுகியது, நீண்டது.
ஆமா, குறுகியதோ நீண்டதோ வட்டமானதோ கோணலானதோ இல்ல. அது பிளவுபட்டதா பிளவுபடாததாங்கிற கேள்விக்கே இடமில்ல. அதுக்கு எதிரியும் இல்ல, நண்பனும் இல்ல. நம்ம மனசு உருவாக்குற எல்லா பிரிவினைகளையும் அது உடைக்குது.
அசையற பொருள், அசையாத பொருள் எல்லாத்துலயும் எந்த வேறுபாடும் இல்லாம அது இருக்குதுன்னு சொல்லுது.
ம், கரெக்ட்.
திறந்த வெளியில இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ள இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் அது ஒரே மாதிரி பரவி இருக்கு.
ஆமா, எல்லா உயிரினங்கள்லயும் ஏன் அசையாத பொருட்கள்ல கூட அது சமமா இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்லுது.
வானம் மாதிரி களங்கம் இல்லாம பறந்து விரிஞ்சிருக்குன்னு வர்ணிக்குது. அந்த எங்கும் நிறைந்திருக்கிற தன்மை ரொம்ப நல்லா வளர்க்கப்பட்டிருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, அதுவேதான் விடுதலை நிலையம் கூட.
அப்படியா?
ம், ஆச்சரியமா இருக்குல்ல? எல்லாத்துலேருந்தும் விலகி நின்னாலும் அது எல்லாத்தையும் சமமா வியாபிச்சிருக்கு. இரவு பகல்னு நாம பாக்குற கால வேறுபாடுகள் அற்ற நிலையில அது இருக்கு.
சாரமுள்ளது, சாரம் இல்லாதது எல்லாத்துலயும் இருக்கா?
ஆமா, சாரம்னு நினைக்கிற விஷயங்கள்லயும் சரி, சாரம் இல்லைன்னு நினைக்கிற விஷயங்கள்லயும் சரி அது இருக்கு. கடோபனிஷத்துல இருந்து ஒரு அழகான ஓமையும் சொல்லுது.
என்ன ஓமா அது?
எப்படி சுத்தமான தண்ணியோட சுத்தமான தண்ணி சேர்ந்தா ஒன்னாயிடுமோ, அதே மாதிரி ஞானியோட ஆத்மா அந்த பிரம்மத்தோட பிரிவின்றி கலந்துடுதுன்னு அந்த ஒன்றிணைந்த சமமான நிலையை இது நல்லா உணர்த்துது.
சரி, இப்ப அடுத்த கட்டத்துக்கு வருவோம். பிரம்மம்ங்கிறது நாம வழக்கமா பயன்படுத்துற அத்தனை வரையறைகளையும் இருமை நிலைகளையும் உடைக்குதுன்னு பார்த்தோம். அது சூன்யம்னு சொல்ல முடியாது, சூன்யம் இல்லாததுன்னு சொல்ல முடியாது.
ஆமா, தூய்மையானதும் சொல்ல முடியாது, தூய்மையற்றதும் சொல்ல முடியாது. எல்லான்னு சொல்லவும் முடியாது, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
உருவம் இருக்கா இல்லையா, பிளவுபட்டதா இல்லையா, படைப்பு அழிவுக்கு உட்பட்டதா, இது எல்லா கேள்விகளுக்கும் அப்பாற்பட்டதுன்னு சொல்லுது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பெரிய மனமாற்றம் தேவைப்படும் போல இருக்கே.
ஆமா, இது நம்ம உலகியல் பார்வையிலிருந்து ரொம்பவே வித்தியாசமானது. உதாரணத்துக்கு நல்லது கெட்டதுங்கிற தலைகள்ல அது கட்டுப்படாததால அது பிறப்பு இறப்பு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல ஈடுபடுறதில்லன்னு சொல்லுது. இங்க ஒரு முக்கியமான விளக்கம் வருது பாருங்க. ஞானம் அடைஞ்சவங்க என்ன பாக்குறாங்கன்னா, குணங்கள் நம்ம புலங்கள் மூலமா, குணங்களோட புலங்களால உணரப்படுற பொருட்கள் மூலமா ஈடுபடுறத பாக்குறாங்க. ஆனா அவங்க அதுல பற்று இல்லாம இருக்காங்க.
ஓஹோ.
அதாவது பிரம்மம் உணர்ச்சி வசப்படுறது, கிளர்ச்சி அடையிறது, ஆசைப்படுறது, ஆசை இல்லாம இருக்கிறது, இது எல்லாத்திலிருந்தும் முழுமையா விடுபட்டிருக்கு. புண்ணியம், பாவம், செல்வம், வறுமை, பற்று பற்றின்மை, இத பத்தியெல்லாம் அது கவலைப்படுறதே இல்ல.
இன்பம், துன்பம், துக்கம், மகிழ்ச்சி இதிலிருந்து விடுபட்டிருக்கா?
ஆமா, அதிலிருந்து விடுபட்டிருக்கு. சுருக்கமா சொன்னா நம்மளோட உலகியல் சார்ந்த எந்த மதிப்பீடும் அதுக்கு பொருந்தாது.
இதோட நடைமுறை தாக்கங்களும் ரொம்ப ஆழமா இருக்குன்னு தோணுது. ஜாதி ஜாதி இல்லாதவருங்கிற வேறுபாடு பிரம்மத்துல கிடையாதுன்னு சொல்லுது.
ஆமா, அந்த உண்மையை பொறுத்த வரைக்கும் குருவும் இல்ல, சீடனும் இல்ல.
பலம் பலவீனம், சமத்துவம் சமத்துவமின்மை, பகுத்தறிவு பகுத்தறிவின்மை, இது மாதிரி எந்த பாகுபாடும் அங்க இல்ல.
அதேதான்.
இது சமூகம் மற்றும் தனிமனிதன் சார்ந்த நாம உருவாக்கி வச்சிருக்கிற அத்தனை வேறுபாடுகளையும் கடந்து நிக்கிற ஒரு நிலையை காட்டுது. இதுவே ஒரு பெரிய விடுதலை உணர்வை கொடுக்குது இல்லையா?
நிச்சயமா கொடுக்குது. இங்க நாம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம புலன்களால நாம உணர்ற இந்த பிரபஞ்சமே உண்மையற்றது, ஒரு தோற்றம் மட்டும்தான் இந்த அத்தியாயம் வலியுறுத்துது.
ஆத்மன் மட்டும்தான் உண்மையா?
ஆமா, ஆத்மன் மட்டும்தான் உண்மை. இங்க வேதாந்தத்தோட மைய கருத்தான பிரம்மமும் ஆத்மனும் ஒண்ணுங்கிறது ஞாபகம் வருது.
அந்த பெரிய ஆகாயம், பானைக்குள்ள இருக்கிற ஆகாயம் ஓமை மாதிரி.
அதேதான். இந்த உலகத்துல நம்ம பாக்குற வேற்றுமைகள்ல ஒற்றுமைய தேடுறது அறியாமைன்னு இது சொல்லுது. நம்ம கண்ணுக்கு தெரியிற வெளி, பூமி எல்லாமே காணல் நீர் மாதிரி ஒரு தோற்றம் தானே உபனிஷத்துகள் சொல்றது இது சுட்டிக்காட்டுது.
அப்போ நம்ம புலன்கள் சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாமே உண்மையற்றவையா?
ஆமா, அந்த உண்மையின் பார்வையில அவை உண்மையற்றவை. இது விடுதலை நிலையோ, பந்தப்பட்ட நிலையோ, புண்ணிய நிலையோ, பாவ நிலையோ, முழுமையான நிலையோ, வெறுமையான நிலையோ, இப்படி எந்த நிலைன்னு சொல்ல முடியாத ஒண்ணு. அதுதான் அதோட இயல்பு.
இவ்வளவு தூரம் பிரம்மத்தோட இயல்பை பத்தி, அது எப்படி எல்லா வரையறைகளையும் இருமைகளையும் கடந்து நிக்குதுன்னு பார்த்தோம். இப்போ அந்த மைய கேள்விக்கு மறுபடியும் வருவோம்.
கிமோ ரோதிஷி மானசி சர்வசமம்.
ஆமா, இந்த வரி அத்தியாயம் முழுக்க திரும்ப திரும்ப வருது. நீங்களே அந்த மாறாத, எங்கும் நிறைந்த, குணங்களற்ற சமத்துவமான உண்மையாக இருக்கும்போது ஓ மனமே, ஏன் புலம்புகிறாய்? இது உண்மையிலே நம்மள ஆழமா சிந்திக்க வைக்கிற கேள்வி.
இது நேரடியா வேதாந்த பயிற்சியோடு சம்பந்தப்பட்டதுன்னு மூலத்தோட விளக்கம் சொல்லுது.
ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம் பத்தி சொல்றீங்களா?
ஆமா, உண்மைய கேக்குறது ஸ்ரவணம், அத பத்தி ஆழமா சிந்திக்கிறது மனனம், அத தியானிக்கிறது நிதித்தியாசனம். இந்த மூணு படிகளோட இது தொடர்புடையது. இந்த கிமோ ரோதிஷி மானசி சர்வசமம்ங்கிற வரிய திரும்ப திரும்ப சொல்றதே ஒரு விதமான தியான பயிற்சி மாதிரி தான். அந்த உண்மைய மனசுக்குள்ள ஆழமா பதிய வைக்கிற முயற்சி இது.
சரி, அப்போ மனம் ஏன் புலம்புது?
அதுதான் கேள்வி. ஏன் புலம்புதுன்னா, அது தன்னை இந்த உண்மையற்ற தோற்றங்களோட, இந்த மாற்றங்களோட, இந்த குறுகிய வரையறைகளோட அடையாளப்படுத்திக்குது. நான் இந்த உடல், நான் இந்த எண்ணங்கள், நான் இந்த உணர்ச்சிகள்னு நினைக்கிற அந்த தவறான அடையாளப்படுத்தல் தான் எல்லா புலம்பல்களுக்கும் காரணம்னு இந்த அத்தியாயம் ரொம்ப தெளிவா சுட்டி காட்டுது.
அப்ப அந்த அடையாளப்படுத்தல விட்டா புலம்பல் நிற்குமா?
அதுதான் வழி. இந்த உண்மையை உணர்றது தான் புலம்பலை நிறுத்த வழி.
ஆக இவ்ளோ நேரம் நாம பார்த்ததோட சாராம்சம் என்னன்னா, இந்த அவதூத கீதையோட ஐந்தாம் அத்தியாயம் உண்மை, சுயம், பிரிவு பத்தி நாம இயல்பா வச்சிருக்கிற அத்தனை கருத்துக்களையும் ஒரு மாதிரி உடைச்சி எறியுது.
ஆமா, அதுக்கு பதிலா எல்லாவற்றையும் உள்ளடக்கிய எந்தவிதமான இருமைக்கும் அப்பாற்பட்ட ஒரு பிரம்மத்தை நமக்கு காட்டுது.
அது மட்டும் இல்லாம அதுதான் உங்களுடைய உண்மையான இயல்புன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
கரெக்ட். அவதூதர் நம்ம முன்னாடி வைக்கிற சவால் அதுதான். இந்த உண்மைய, இந்த சமத்துவ நிலைய நீங்களே அதுதாங்கிறத உணர்ந்துட்டா மனசோட புலம்பல்கள், துக்கங்கள் எல்லாமே நிலையற்ற, உண்மையற்ற விஷயங்களோட உங்களை நீங்களே அடையாளப்படுத்திக்கிறதுனால தான் வருதுங்கிறத புரிஞ்சுக்க முடியும்.
அந்த புரிதல் வந்தா
அந்த புரிதல் வந்துட்டா புலம்பலுக்கான அடிப்படை காரணமே இல்லாம போயிடும். இது வெறும் தத்துவ அர்த்தமான புரிதல் மட்டும் இல்ல, அனுபவத்துல உணர வேண்டிய ஒண்ணு.
சரி, இறுதியா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு சிந்தனை கேள்வி. இந்த பிரம்மத்தோட தன்மைய, இந்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய சமநிலைய நீங்களே தான் இந்த நூல் இவ்ளோ உறுதியா திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க மனம் புலம்புவதற்கும் கவலைப்படுவதற்கும் நீங்க பார்க்கிற காரணங்கள் எல்லாம் உண்மையிலே எவ்ளோ நிலையானவை?
ம், நல்ல கேள்வி.
அந்த காரணங்கள் இந்த பிரம்மத்தோட மாறாத எல்லையற்ற இயல்போட ஒப்பிடும்போது எப்படி இருக்கு? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.